என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மாவீரனின் விசித்திர பாவை நாவல் பகுதி இரண்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். பாலு சந்திரன் இருவரும் அந்த அறையில் போடப்பட்டிருந்த இரு நாற்காலிகளில் அமர்ந்து ஏதோ கதை பேசிக் கொண்டிருக்க விழிமூடி படுத்திருந்த தனுஷ் பதறி அடித்துக் கொண்டு துள்ளி எழுந்தான். அதை கண்ட பாலு சந்திரன் இருவரும் எழுந்து ஓடி வந்தனர். என்னாச்சு சார்? சந்திரன் கேட்டான். இல்ல, ஏதோ கனவு. கனவா? அதுக்கு நீங்க தூங்கலையே சார், பாலு கூற. நான் தூங்கலன்னு உனக்கு எப்படி தெரியும் பாலு? நீங்க காலை ஆட்டிட்டு தானே சார் படுத்திருந்தீங்க. தூங்குறவங்க காலை ஆட்ட மாட்டாங்களே. ம், நான் தூங்கலதான். ஆனா இந்த கனவு இல்ல, இந்த காட்சி என் கண் முன்னாடி பல தடவை வந்து என்னை ரொம்ப தொல்லப்படுத்துது. எந்த காட்சி சார்? சந்திரன் கேட்டான். ஒரு பாம்பு திடீர்னு என் முன்னாடி வந்து நின்னு ஒரு பொண்ணா மாறி என்கிட்ட மண்டியிட்டு எங்களை காப்பாத்துங்கன்னு கேக்குற மாதிரி ஒரு காட்சி. இந்த காட்சி தான் என்னுடைய விபத்துக்கும் காரணம். அதை கேட்டு பாலு சந்திரன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இவனுக்கு மூளை கீழே குழம்பி போச்சோ? அவர்களின் பார்வையில் அப்படி ஒரு சந்தேகம்தான் தெரிந்தது. அதை புரிந்து கொண்ட தனுஷ், விபத்துல என் மூளையெல்லாம் குழம்பி போகல, இதுதான் உண்மை. ஆனா சொன்னா எல்லாரும் என்ன பைத்தியம்னு நினைப்பாங்க, அதனாலதான் நான் யார்கிட்டயுமே சொல்லல. அப்போது வீட்டின் முன்வாசலில் கனகராஜின் குரல் கேட்டது. தம்பி! அந்த குரலுக்கு பின்னால் உள்ளே வந்தவரோடு ஒரு இளைஞனும் ஒரு நடுத்தர வயது பெண்மணியும் இருந்தனர். தம்பி, இது என்னுடைய மனைவி தேவிகா, இது என்னுடைய பையன் ஆறுமுகன் என்று கூறி இருவரையும் அறிமுகப்படுத்த அந்த பெண்மணியை நோக்கி கை கூப்பிய தனுஷ் ஆறுமுகனின் கரத்தை பிடித்து குலுக்கி ஹலோ ஆறுமுகன் என்றான். ஹலோ தனுஷ் என்று ஆறுமுகனும் அவன் கையை பிடித்து குலுக்க அவன் கரத்தை விடாமல் பிடித்தபடியே, உங்களுக்கு ஒரு பையன் மட்டும்தானா அங்கிள் என்று கேட்டான் தனுஷ். இல்ல, ஒரு பொண்ணும் இருக்கா, அவ பேரு ஆரண்யா. அவங்க எங்க? அவ என்றவர், அத பத்தி அப்புறம் சொல்றேன் என்று கூறி அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு, மதியம் என்ன சாப்பிடுறீங்க, கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொல்லவா என்று கேட்டார். எங்களுக்காக ஸ்பெஷலா எதுவும் செய்ய வேண்டாங்கள், நீங்க உங்க வீட்டுல என்ன சமைக்கிறீங்களோ அதுவே எங்களுக்கும் போதும். இன்னைக்கு எங்க வீட்டுல கோழி குழம்பு தான்ப்பா, இன்னைக்கு கோழி அடிச்சுதான் குழம்பு வைக்க போறோம் என்று கூறியவர் மனைவியை பார்த்தார். அவர் புன்னகையோடு சமையல் அறைக்கு சென்றுவிட, என்ன தம்பி, மூணு பேரும் நல்லா தூங்குனீங்களா? மூவரையும் பார்த்து கேட்டார். இல்ல அங்கிள், தூக்கம் வரல, தனுஷ் தான் கூறினான். அப்படியா, சரி வாங்க, நம்ம தோட்டத்தை சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். தோட்டமா? அது எங்க இருக்காங்கள்? வீட்டுக்கு பின்னாடி தான்ப்பா. உன்னால நடக்க முடியாதுன்னு எனக்கு தெரியாதா?
மெதுவா அந்த கோலை ஊனிட்டு அப்படியே வா, வெளியே போய் தோட்டத்தை சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்குள்ள என் மனைவி எல்லாத்தையும் சமைச்சிடுவா. அவர் ரொம்ப ஸ்பீடா சமைப்பா தெரியுமா? ஓகே அங்கிள் என்றவன் பாலு சந்திரன் இருவரையும் பார்த்தான். அவர்களும் உடன் வர தயார் என்று தலையசைக்க பாலு சென்று ஒரு ஓரமாக வைக்கப்பட்டிருந்த தனுஷின் ஊன்றுகோலை எடுத்து வந்து அவனிடம் கொடுக்க அனைவரும் மெல்ல முன்வாசலை நோக்கி நடந்தனர். முன்வாசலுக்கு வந்தவர்கள் அப்படியே திரும்பி பின்புறமாக வர அழகான ஒரு தோட்டம் அவர்கள் கண்களை கொள்ளையடித்தது. அந்த தோட்டத்தில் வாழை, தென்னை, மா, பலா, கொய்யா, மாதுளை, அத்தி, எலந்தை என்று இன்னும் ஏதேதோ பெயர் தெரியாத செடி கொடி மரங்கள் எல்லாம் நிறைந்து நின்றதோடு கனிகளும் காய்த்து காய்களும் பழங்களுமாக தொங்கும் காட்சி அவர்களை வியக்க வைத்தது. அதுவும் அனைத்தும் கையெட்டும் தூரத்தில் நின்றது இன்னும் வியப்பு. இந்த தோட்டத்தை யார் அங்கிள் இவ்வளவு அழகா பராமரிக்கிறது என்று கேட்ட தனுஷின் விழிகள் பூத்து குலுங்கும் பூச்செடியின் மீது பட்டு அப்படியே நின்று போனது. அழகான மலர்கள் மீது ஆவலாய் வந்து அமரும் வண்டுகள் ஏனோ ஏமாற்றத்தோடு வந்த வேகத்தில் திரும்பிச் சென்றன. இந்த பூவில் தேன் இல்லையா என்ன? அவனுக்கு சந்தேகம். இந்த தோட்டம் என்னுடைய மக ஆரண்யாவோட தோட்டம், அவதான் இத பாத்துக்கிறா. கனகராஜ் அங்கிள் பெருமையோடு கூற அவர்கள் மெல்ல தோட்டத்திற்குள் அடியெடுத்து வைத்து ஒரு பத்து பதினைந்து அடி நடந்த போது அழகான ஒரு மூங்கில் குடிசையை கண்டனர். அங்கிள், இந்த குடிசை? தனுஷ் இழுக்க, என்னுடைய மக ஆரண்யாவோட குடிசை. புருவங்களை சுருக்கியவன், உங்க மக ஆரண்யா இந்த குடிசையிலையா இருக்காங்க? ஆமா. ஃபேமிலியாவா? ஆறுமுகனும் கனகராஜும் சிரித்தனர். அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல தம்பி. ஆனா தன்னுடைய வருங்கால கணவனுக்காக ஒரு துறவி மாதிரி பத்து வருஷமா இந்த குடிசையிலேயே தவம் இருக்கா. பத்து வருஷமா வருங்கால கணவருக்காக தவம் இருக்காங்களா? ஆமா, அவளுடைய பதினஞ்சாவது வயசுல இருந்து. புரியல. அத பத்தி நான் அப்புறம் பொறுமையா சொல்றேன் தம்பி. உங்க பொண்ணை பத்தி நீங்க சொல்லும் போதே புல்லரிக்குது. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாவும் இருக்கு சார் என்றான் சந்திரன். சாரா, உனக்கு என்ன வயசு பாகுது? எனக்கு இருபத்தாறு வயசு சார். நீயும் தனுஷ் மாதிரி என்ன அங்கிள்னே கூப்பிடு போதும், இல்லைன்னா மாமான்னு கூப்பிடு என்று கூறியவர் பாலுவை பார்த்தார். உனக்கு எத்தனை வயசு தம்பி? எனக்கும் இருபத்தி ஆறு தான் சார். அப்படின்னா நீயும் அங்கிள்னே கூப்பிடு. ஓகே அங்கிள் என்றவன், உங்க பொண்ணை பார்க்க முடியுமா என்று கேட்டான். அப்போது கூட யாரோ தங்களை பார்த்து கொண்டே இருப்பது போல் தனுஷ், பாலு, சந்திரன் மூவரும் உணர்கிறார்கள். இல்லப்பா, அவளா இந்த குடிசையை விட்டு வெளியே வந்தாதான் எங்களாலேயே பார்க்க முடியும். இப்போ மதிய சாப்பாட்டுக்காக குடிசையை விட்டு வெளியே வருவா. இங்க தொங்குதே காய்கனிகள், இததான் பறிச்சு சாப்பிடுவா. அதிர்ஷ்டம் இருந்தா நீங்க பார்க்கலாம் என்று கூறவும் அதுவும் அந்த குடிசையின் கதவை திறந்து கொண்டு வெளியே வருகிறாள் தேவலோக கன்னி போன்று காட்சி அளித்த அந்த பெண்.
ஆம், அவள்தான் ஆரண்யா. அழகான காவி நிற பட்டு சேலை ஒன்றை அணிந்திருப்பவளின் விழிகளில் பக்தி இல்லை, ஒரு மயக்கும் வசீகரம் தான் இருக்கிறது. அவளை கண்டு விழிகளும் வாயும் மூட மறந்த தனுஷ், பாலு, சந்திரன் மூவரும் சுதாரித்துக் கொள்வதற்குள் அவள் அவர்கள் அருகில் வந்துவிட்டாள். அப்பா, இவங்க யாரு என்று கேட்கும் போது அவள் விழிகள் தனுஷின் மீது பட்டு திரும்பியது. இவள்தான் மோகினியா? தனுஷுக்கு மட்டுமல்ல பாலு சந்திரனுக்கும் சந்தேகம். அழகு என்றால் இது அல்லவோ அழகு, உடல் என்றால் இது அல்லவோ உடல். தங்கத்தை குழைத்து இந்த பெண்ணை சமைத்து விட்டானா பிரம்மன்? அவள் மீது பதிந்த விழிகளை தனுஷால் அகற்ற முடியவில்லை. மிகவும் சிரமப்பட்டு அதை வேறு பக்கம் திருப்பினான். தனுஷ் யார் என்று அறியும் ஆவல் ஆரண்யா விழிகளில் அப்பட்டமாக பிரதிபலித்தது. அவள் ஆவலாய் அவள் அப்பாவை பார்க்கிறாள். இது நம்ம கலிங்கநாதன் அங்கிள் இருக்கார்ல, மகனா? ஆவலாய் கேட்டாள் ஆரண்யா. இல்லம்மா, அவனுடைய ஃப்ரெண்டோட பையன், பேரு தனுஷ் கிருஷ்ணா. கோலூன்றி நிற்பவனை ஏற இறங்க பார்த்தவள் கால் ஊனமா என்று கேட்டாள். தனுஷுக்கு அவமானமாகிவிட்டது. இல்ல, ஒரு விபத்துல சிக்கிக்கிட்ட. அப்படியா, சரி, என்னுடைய குடிசைக்கு வாங்க, உங்க காலை குணமாக்கி அனுப்புறேன். அதை கேட்டு சிரித்த தனுஷ், நீங்க என்ன மந்திரவாதியா? ஒரு நொடியில என்னுடைய காலை குணமாக்க? அவளும் இல்லை என்று தலையசைத்து சிரித்தபடியே, ஒரு மூலிகையும் ஒரு மந்திரமும் ஒண்ணு சேர்ந்தா உங்க கால் குணமாயிடும். என்னுடைய குரு எனக்கு ரொம்ப ரகசியமா சொல்லி கொடுத்த மந்திரம், நம்பி வாங்க. அவன் கரத்தை பிடித்தபடி கூறினாள் ஆரண்யா. அவளது அந்த தொடுதலில் ஏதோ அர்த்தங்களை அவன் உடல் உணர்ந்தது. அவனால் எதுவும் பேச முடியவில்லை. அவள் இழுப்புக்கு கீ கொடுத்த பொம்மையாக அவன் நடக்க அவள் விரல்கள் அவன் உடலின் உணர்ச்சிகளை பதம் பார்க்க ஆரம்பித்தது. இதமான வருடலோடு மெல்ல அடியெடுக்கும் ஆரண்யா அவனை வசியம் செய்வது போல் உணர்ந்தாலும் தனுஷால் எதிர்த்து எதுவும் செய்ய முடியவில்லை, பேசவும் முடியவில்லை. குடிசை வாசலை எட்டியதும், நீங்க யாரும் உள்ள வர வேண்டாம் என்று கூறி அனைவரையும் தடுத்தவள் அவனை மட்டும் உள்ளே அழைத்து வந்து போடப்பட்டிருந்த மூங்கில் கட்டிலில் அமர்த்திய பின் வந்து குடிசை வாசலை சாத்தி தாழிட்டாள். குடிசையின் மூலைக்கு சென்றவள் ஒரு பனையோலை பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த சில மூலிகை செடிகளை எடுத்து சிறு அம்மியில் வைத்து அரைத்து அதை எடுத்து மண் பாத்திரத்தில் வைத்தாள். அந்த பாத்திரத்தோடு அவன் முன் வந்து நின்றவள், இந்த கட்டில படுங்க என்று கூற அவள் பேச்சுக்கு மறுபேச்சு கூறாமல் அந்த மூங்கில் கட்டிலில் தனுஷ் படுக்க அவனது இரு கால் பேண்டையும் மேலே உயர்த்தியவள் அந்த மூலிகை மருந்தை இரு கால்களிலும் பூசினாள். அவள் பூசும் போது எவ்வளவு இதமாக பூச முடியுமோ அவ்வளவு இதமாக பூசினாள். அவளது ஸ்பரிசத்தில் கூட ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்தி இருப்பது போல் தனுஷுக்கு தோன்றியது. அவன் கால்கள் இரண்டையும் இதமாக வருடியவள் ஒரு தருணத்தில் அவன் மார்பின் மீது கை வைத்து மெல்ல வருடியபடியே, பத்து வருஷம் நான் இந்த குடிசையிலேயே என்னுடைய வருங்கால கணவருக்காக தவமா தவம் இருந்தேன். அந்த வருங்கால கணவர் வேற யாரும் இல்ல, நீங்க தான். உங்களை பார்த்ததுமே எனக்கு அது புரிஞ்சு போச்சு. என்ன கல்யாணம் செஞ்சுக்கங்க பிளீஸ். தேனில் தோய்த்த அவளது குரல் செவியில் வந்து வீழ தனுஷால் அதை நம்ப முடியவில்லை. இந்த பேரழகி தன்னிடம் மயங்குவதா? விழிகளை இமைக்க மறந்து அவளது அழகை ரசித்து அதில் மயங்கி கிடந்தவன், கண்டிப்பா உன்னை கல்யாணம் பண்ணிக்க யாருக்கு கசக்கும் என்று கூறினான். அவள் கரம் இப்போது அவனது சட்டை பட்டன்களை விடுவிக்க ஆரம்பித்தது. அவன் எதிர்க்கவில்லை. பட்டன்கள் அனைத்தும் விடுவிக்கப்பட்டதும் அவனது பரந்து விரிந்த மார்பில் அவள் விரல்கள் மெல்ல ஊர்ந்து அவன் உடலின் நாடி நரம்புகள் அனைத்தையும் கிளர்ந்தெழ செய்தது. அவள் குனிந்து அவன் உதட்டை நெருங்க மீண்டும் அதே காட்சி வந்து அவனை நடுங்க வைத்ததோடு அவனை தன் சுய நினைவுக்கு கொண்டு வந்தது. ஊர்ந்து வந்த அந்த பாம்பு ஒரு பெண்ணாக மாறி அவன் முன் மண்டியிட்டு எங்களை காப்பாற்றுங்கள் என்று கை கூப்பியது. சட்டென்று துள்ளி எழுந்த அவனை பிடித்து கட்டிலில் சாய்த்த ஆரண்யா, பத்து வருஷமா என்னை காக்க வச்ச உங்களை இன்னைக்கே அடைய ஆசைப்படுறேன், ஏன் என்னை விட்டு தள்ளி போறீங்க என்று கேட்டபடியே அவன் மார்பில் படர்ந்தேறினாள். அப்போது பாம்பு ஒன்று குடிசையின் மேல் கூரையிலிருந்து கீழே விழுந்தது. அது சரியாக ஆரண்யா மீதுதான் வீழ்ந்தது. அதை கண்ட தனுஷ் பதறி அடித்துக் கொண்டு அதை தட்டி எறிய அது குடிசையின் ஒரு மூலையில் சென்று வீழ்ந்தாலும் அதே வேகத்தில் அவர்களை நோக்கி பாய்ந்து வர மார்பில் வீழ்ந்து கிடக்கும் ஆரண்யாவை கட்டிலில் தள்ளிவிட்டவன் சட்டென்று துள்ளி எழுந்து பாய்ந்து வந்த பாம்பின் வாலை பிடித்து சுழற்றி தூக்கி வீச குடிசையின் மூலையில் சென்று வீழ்ந்த பாம்பு அங்கு வைக்கப்பட்டிருந்த பனை ஓலை பெட்டிகளின் இடையில் சென்று மறைந்து விட்டது. விரைந்து வந்த தனுஷ் அந்த பெட்டிகளை எல்லாம் அங்கிருந்து அகற்றி பாம்பை தேடினான். ஆனால் பாம்பை காணவில்லை. அப்போதுதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. அவனது கால் குணமாகி இருக்கிறது. வியப்போடு ஆரண்யாவை பார்த்தவன், என்னுடைய கால் எப்படி குணமாச்சு என்று கேட்டான். சிரித்தவள், நான் தான் சொன்னேனே, ஒரு மூலிகை மருந்து ஒரு மந்திரம் ரெண்டும் சேர்ந்தா உங்க கால் குணமாயிடும்னு. பேசிக்கொண்டே அவன் அருகில் வந்தவள் அவனை ஆசையாய் கட்டி அணைக்க அவன் கரமும் அவளை ஆறத் தழுவியது. நீதான் என்னுடைய மனைவி, நான் முடிவே பண்ணிட்டேன். நான் எங்க அப்பா அம்மாவுக்கு உடனே தகவல் கொடுக்கறேன், அவங்க வரட்டும். உடனே உடனே உன்னை என்னுடைய மனைவி ஆக்கிக்க நான் ஆசைப்படுறேன். ஆசையாய் ஆவேசமாய் அவளை கட்டி அணைத்து அவள் உதட்டை நோக்கி அவன் நெருங்க சொக்கி நின்ற ஆரண்யா விழிகள் மூடிக்கொண்டது. அப்போதுதான் தனுஷ், உண்மையோ பொய்யோ தெரியாது, மரகத வனத்துல பெண் வடிவில ஆபத்துகள் இருக்குன்னு என்னுடைய தாத்தா சொல்லி இருக்காரு. அப்படி ஒரு கசப்பான அனுபவம் அவருக்கு இருக்குன்னு என்கிட்ட சொல்லி இருக்காரு. எத்தனை நாள் நான் இதை பத்தி உங்ககிட்ட சொல்லல, ஆனா இன்னைக்கு நீ மரகத வனம் போகும்போது இத உங்ககிட்ட சொல்லணும்னு தோணிச்சு. கார் புறப்படும் முன் அவன் அப்பா எச்சரித்த அந்த வார்த்தைகள் மீண்டும் அவன் செவியில் எச்சரிக்கை மணியாக முழங்க சட்டென்று ஏதோ ஒரு மாய வலையிலிருந்து மீண்டது போல் உணர்ந்த தனுஷ் பேரழகியான ஆரண்யாவை விட்டு விலக மனமில்லாமல் இருந்தும் விலகி நின்றான். ஏமாற்றத்தோடு விழிகளை திறந்த ஆரண்யா, என்ன ஆச்சு என்று கேட்டாள்.
எங்க தாலி இருக்கா என்று கேட்டான். தாலியா? எதுக்கு? உன்னை தொடுறதுக்கு முன்னாடி அதை உன் கழுத்துல கட்ட ஆசைப்படுறேன். அவள் முகம் மாறியது. தாலி கட்டாம என்ன தொட்டா என்ன என்று கேட்டாள். ஏதோ தடுக்குது அரண்யா, உன்னை விட்டு விலகவும் மனமில்ல, ஆனா தொடவும் முடியல. எங்க தாலி இருக்கா இல்லையா? தாலி எல்லாம் இங்க இல்ல. அப்படின்னா நீ கொஞ்சம் வெயிட் பண்ணியே ஆகணும், கல்யாணம் ஆகட்டும் என்று கூறும்போது தாலி கட்டின பொண்டாட்டியை மட்டும்தான் நீ தொடணும் தனுஷ் என்று அவனது தாத்தா, அதாவது அம்மாவின் அப்பா சத்தியம் வாங்கியது நினைவிற்கு வந்தது. தாலி கட்டிட்டு தொட்டாலும் கட்டாம தொட்டாலும் எனக்கு சம்மதம் தான், எனக்கே சம்மதம்னு வரும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கூறியவள் அவனை இறுக்கமாக கட்டி அணைத்துக் கொண்டாள். தாலி கட்டின பொண்டாட்டிய மட்டும்தான் தொடுவேன்னு என்னுடைய தாத்தாவுக்கு நான் சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கேன் என்று கூறி அவளை தன்னிடமிருந்து பறித்து அகற்றுவது போல் அகற்றியவன், கொஞ்சம் பொறு, எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி கிட்ட எல்லாம் பேசிட்டு அவங்க ஆசையோட உன் கழுத்துல தாலி கட்டி உன்னை முழுசா என்னுடைய மனைவி ஆக்கிக்கிறேன். அதுக்காக நீ ரொம்ப நாளெல்லாம் காத்திருக்க வேண்டாம், ஒரு ஒரு வாரம் டைம் கூட என்று கூறியவன் அவள் பதிலுக்கு கூட காத்திராது வந்து குடிசை கதவை திறந்தான். பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.